மனிதனுடைய வாழ்க்கையிலே சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லை.
சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லை. அவன் கஷ்டத்தோடும் கவலையோடும் கண்ணீரோடும் பாரத்தோடும் வேதனையோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறான்.
அவன் கஷ்டத்தோடும் கவலையோடும் கண்ணீரோடும் பாரத்தோடும் வேதனையோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறான்.
எனக்கு அன்பானவர்களே, மெய்யான சந்தோஷத்தையும் மெய்யான சமாதானத்தையும் இயேசு ஒருவரால் மாத்திரமே கொடுக்க முடியும்.
எனக்கு அன்பானவர்களே, மெய்யான சந்தோஷத்தையும் மெய்யான சமாதானத்தையும் இயேசு ஒருவரால் மாத்திரமே கொடுக்க முடியும்.
நமக்குள்ளே பாவம் இருக்கும் என்று சொன்னால்,
நமக்குள்ளே பாவம் இருக்கும் என்று சொன்னால்,
நாம் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறோம்.
நாம் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறோம்.
ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு மனுஷனை விடுதலையாக்கினால் அவன் மெய்யாக விடுதலை ஆவான் என்று சொல்லி
ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனை விடுதலையாக்கினால் அவன் மெய்யாகவே விடுதலை ஆவான் என்று சொல்லி சத்திய வேதம் நமக்கு சொல்லுகிறது.
சத்திய வேதம் சொல்லுகிறது. பாவத்தின் சம்பளம் நரகம் என்று மனிதனை வேதம் எச்சரிக்கிறது.
பாவத்தின் சம்பளம் நரகம் என்று மனிதனை வேதம் எச்சரிக்கிறது.
எல்லா மனிதரும் பாவம் செய்து ஏகமாய் கெட்டு போனார்கள்.
எல்லா மனிதனும் பாவம் செய்து ஏகமாய் கெட்டு போனார்கள்.
நன்மை செய்கிறவன் ஒருவனாகிலும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது.
நன்மை செய்கிறவன் ஒருவராகிலும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது.
நம்முடைய பாவங்களை நாம் மறைப்போம் என்று சொன்னால்
நம்முடைய பாவங்களை நாம் மறைப்போம் என்று சொன்னால்
நாம் வாழ்வடைய மாட்டோம் என்று வேதம் சொல்லுகிறது.
நாம் ஒரு நாளும் வாழ்வடைய மாட்டோம் என்று வேதம் சொல்லுகிறது.
நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டால் நம்முடைய பாவங்களை மன்னித்து
நம் பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் நம்முடைய பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி சுத்திகரிப்பதற்கு
எல்லா அநியாயத்தையும் நீக்கி சுத்திகரிப்பதற்கு இயேசு உண்மையும் நீதியும் உள்ளவராக இருக்கிறார்.
இயேசு உண்மையும் நீதியும் உள்ளவராக இருக்கிறார்.
இயேசு நம்முடைய பாவங்களுக்காக ரத்தம் சிந்தினார்.
இயேசு பாவங்களுக்காக ரத்தம் சிந்தினார்.
கல்வாரி சிலுவையிலே அடிக்கப்பட்டார்.
கல்வாரி சிலுவையில் அடிக்கப்பட்டார்.
மனிதனுக்காக மரித்தார்.
மனிதனுக்காகவே மரித்தார்.
மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்தார்.
மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்தார்.
அந்த உயிர்த்தெழுந்த தெய்வம் இயேசு
அந்த உயிர்த்தெழுந்த தெய்வம் இயேசு இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார்.
இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். மனுக்குலத்தை அழைக்கிறார்.
மனுக்குலத்தை அழைக்கிறார்.
மனுக்குலத்தை நேசிக்கிறார்.
மனுக்குலத்தை நேசிக்கிறார்.
மனிதனுக்கு உதவி செய்கிறார்.
மனிதனுக்கு உதவி செய்கிறார்.
அவருடைய பாவங்களை மன்னிக்கிறார்.
மனிதனுடைய பாவங்களை மன்னிக்கிறார்.
பாவ மன்னிப்பை கொடுக்கிறார்.
மனிதனுக்கு பாவ மன்னிப்பை கொடுக்கிறார்.
பரலோக பாக்கியத்தை கொடுக்கிறார்.
மனிதனுக்கு பரலோக பாக்கியத்தை கொடுக்கிறார்.
அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார்,
அன்பானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார்,
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே,
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள்,
நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி
நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி என்னிடத்தில் வருகிற ஒருவனையும்
என்னிடத்தில் வருகிற ஒருவனையும் நான் புறம்பே தள்ளுவதில்லை என்று சொல்லி
நான் புறம்பே தள்ளுவதில்லை என்று சொல்லி ஜாதி மதம் பேதமின்றி,
ஜாதி மதம் பேதமின்றி, படித்தவன் படிக்காத வித்தியாசமின்றி,
படித்தவன் படிக்காதவன் என்ற வித்தியாசமின்றி,
பணக்காரன் ஏழை என்ற வித்தியாசமின்றி
பணக்காரன் ஏழை என்ற வித்தியாசமின்றி
எல்லோரையும் இயேசு அன்போடு கூட அழைக்கிறார்.
எல்லோரையும் இயேசு அன்போடு அரவணைக்கிறார்.
அநேக குடிகாரர்கள், கொலைகாரர்கள், கொள்ளைக்காரர்கள் இயேசுவின் அன்பினாலே அவர்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு,
அநேக குடிகாரர்கள், கொலைகாரர்கள், கொள்ளைக்காரர்கள் இயேசுவின் அன்பினாலே அவர்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு
இன்றைக்கு நல்லவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இன்றைக்கு நல்லவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இயேசு குடிப்பழக்கத்திலிருந்து விடுதலை கொடுக்கிறார்.
இயேசு குடிப்பழக்கத்திலிருந்து விடுதலை கொடுக்கிறார்.
புகைப்பிடிக்கிற பழக்கத்திலிருந்து இயேசு விடுதலை கொடுக்கிறார்.
புகைப்பிடிக்கிற பழக்கத்திலிருந்து இயேசு விடுதலை கொடுக்கிறார்.
கஞ்சா பிடிக்கிற பழக்கத்திலிருந்து இயேசு விடுதலை கொடுக்கிறார்.
கெஞ்சா பிடிக்கிற பழக்கத்திலிருந்து இயேசு உங்களுக்கு விடுதலை கொடுக்கிறார்.
வேசித்தன விபச்சாரத்திலிருந்து இயேசு விடுதலை